ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து பாட்டி வந்திருக்காங்க. இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், மாமியாரோட வந்து அம்மா. அவங்க அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. போன வருஷம் வந்து இந்த வருஷம் தான் வந்திருக்காங்க. அது ஏன் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து எங்கள் பெரிய மாமியாருக்கு வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிட்றது. ஆவணி மாதம் வருஷம் வருஷம் வந்து வீட்டில் வந்து நாங்கள் படையல் பண்ணி சாமி கும்பிடுவோம். அதுக்காக போய் ஆத்தாவை அன்னைக்கு தான் போய் அழைச்சிட்டு வந்தாங்க. அதுக்காக தான் வந்திருக்காங்க ஆத்தா.
போன வருஷம் ஆத்தா சாமி கும்பிட வந்தாங்க, அடுத்து இந்த வருஷம் வந்திருக்காங்க.
ஆமாம், பாப்பா வந்து மூணு மாசமோ ரெண்டு மாசமோ தெரியல, அப்போ வந்தாங்க.
அப்போ
திரும்ப அதே மூணு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு இந்த வருஷத்துக்கு வந்திருக்காங்க. ஏத்தா
ஆமாம். பாப்பா படுத்துட்டு வந்துச்சா இல்லையா ஆத்தா?
பாப்பாவுக்கு பர்த்டே.
வந்தாங்க, வந்துட்டு உடனே போயிட்டாங்க, தங்கல.
ஆ, தங்கலை, உடனே போயிட்டாங்க. ஆமாம் ஆமாம்.
ஆமா,
பாப்பாவுக்கு பர்த்டேக்கு வந்தாங்க.
ஆஹ் அப்ப வந்ததுதான்.
ஆ, இப்போ சாயங்காலம் தான் அழைச்சிட்டு வந்தேன் ஆத்தா.
ஆமா, அது பாத்தீங்கன்னா முன்ன கூட கொஞ்சம் ஆக்டிவா இருந்தாங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பா இருந்தாங்க.
போயிடுங்க நாளைக்கே.
இப்போ ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க. ஆனா உடஞ்சி போயிட்டாங்க, ரொம்ப கூனிக்கிட்டு தான் நடக்கிறாங்க. முன்ன கூட கம்பு வச்சாலும் நல்லா தைரியமா நடப்பாங்க. இப்போ பத்து நாள்ல பாத்தீங்கன்னா ஆத்தா அப்படியே பூஸ்ட் சாப்பிட்ட மாதிரி எனர்ஜி ஆயிடுவாங்க. இங்க வந்தாலே அப்படிதான், உடம்பு சரியில்லாம தான் இங்கேருந்து வருவாங்க. ஆனா இங்க வந்த உடனே அவ்வளவு ஒரு எனர்ஜி கிடைச்சிடும் உங்களுக்கு.
ஏன்னா அது பிறந்த வீடு இல்லை அது.
ஓ அப்படியா, அதனாலயா?
எல்லாம் அவங்க அம்மா வீடு போனால் எப்படி இருப்பாங்க?
ஆமா,
ஆத்தாவுங்க ஆத்தாவுங்க இதானே அம்மா வீடு.
ஓஹோ ஆமா, நானே மறந்துட்டேன். இது ஆத்தா பிறந்த வீடு தான். மாமி பாத்தீங்கன்னா தாய் மாமாவை தான் கட்டிக்கிட்டாங்க, அத்தை பையனை கட்டிக்கிட்டாங்க.
ஆ
இது வந்து ஆத்தாவுக்கு பிறந்த வீடு. அதனால அம்மா வீட்டுக்கு வந்தோன்னே ஒரு எனர்ஜி கிடைச்சிட்டு ஆத்தாவுக்கு.
ஆமாம். ஆத்தா அங்கே போனால் உடம்பு முடியாம மாதிரியாக இருப்பாங்க.
ஆமா
இங்கே வந்துன்னா ரெண்டு நாள் ஆத்தா கொஞ்சம் நல்லா இதாகிடும்.
ஆமா, சரியாயிடுவாங்க ஆத்தா.
எத்தா எல்லாருக்கும் ஹாய் சொல்லுதா.
ஏமா
எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
வணக்கம் சொல்லுங்க தா.
வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
சரி சரி
ஆத்தாவுக்கு அந்த சவுண்டும் அந்த எனர்ஜியும் போகல, அந்த பேச்சும் ஆத்தாவுக்கு.
சரி சரி.
சரி உட்காந்துங்க, போய் டீ எடுத்துட்டு வர. அடுப்புல டீ வச்சுட்டு வந்தேன், போய் எடுத்துட்டு வந்துடுறேன். எப்பயுமே வந்து அதிகம் வந்து இது கண்டிப்பா சொல்லி ஆகணும். எப்பயும் பாத்தீங்கன்னா ஆத்தா வந்து அப்பாவுக்கு தான் எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுவும் ஆத்தாவும் அப்பாவும் எப்பயும் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான். எங்க போனாலும் சின்ன பிள்ளைக்கு சின்ன பிள்ளைக்கு நிலா பாப்பாவுக்கு முட்டாயின்ற மாதிரி ஆத்தாவுக்கு ஏதாவது ஒரு பொருள் டெய்லி இங்க வந்துட்டாங்கன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க.
அத்தை இல்லை,
அவ்வளோ ஒரு பாசமா இருப்பாங்க,
அண்ணன் பையன் மேலே பாசம்.
அண்ணன் அண்ணன் பிள்ளை மேலே அவ்வளோ பாசம்.
அவ்வளோ ஒரு பாசம். அவங்களும் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க வீட்டுல, ஆச்சி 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 வந்துட்டா போதும் எங்க வீடே சுத்தமாயிடும், எங்களுக்கு அப்படி செய்வாங்க இப்படி செய்வாங்க, அடிக்கடி வீட்டுல சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆத்தா வந்ததுனால எல்லாருக்குமே இங்க ஜாலி தான். அதுவும் பாத்தீங்கன்னா எனக்கு முக்காவாசி நான் ஃப்ரீ ஆயிடுவேன். இன்னொன்னு என்னன்னா அம்மா விட வந்து ஆத்தா வந்து அவ்வளோ ஒரு வேலை பார்ப்பாங்க, சுத்தமா செய்வாங்க. நான் செய்யறதுல முக்காவாசி ஆத்தாவே செஞ்சிருவாங்க. அப்படியே பார்த்த ஆளு ஆத்தா, நல்ல எனர்ஜியான ஆளு. ஒரு பத்து நாளைக்கு நான் ஃப்ரீ ஆயிடுவேன். ஆத்தா எல்லா வேலையும் பார்ப்பாங்க.
நீ வெட்டி போட்டா போமா.
ஏத்தா இவ்வளவு நேரம் பேசிருக்கிறது, நீங்க டீ எடுத்துட்டு வரேன்.
என்ன மகிம் இது? ஆத்தா பார்த்து எத்தனை நாள் வந்து நீங்கள்?
ஆணி கேளுங்க.
ஒன்றரை மாசம் ஆயிருக்கும்.
ஒன்றரை மாதம் இருக்குமா? ம்,
எப்போ எப்போ ஒன்றரை மாதம் நீங்கள் வந்துட்டு வந்தீங்களா? அது இப்போ ரெண்டு மூணு மாதமாக இருக்காதா?
கூட இருக்கத்தா அஞ்சு மாதம்.
ஒன்றரை மாசம் இருக்கும்.
இருக்காது, கூட இருக்கும். நம்ம
கூடையா?
ஆ
கோழி அடித்து க குழம்பு வச்சு ஆ இருக்கும் இருக்கும்.
ஆ, மூன்றரை மாசம்.
நம்ம தேவை குழம்பு
கிளம்பிட்டான் பாரு செருப்பு போட்டுக்கிட்டு.
யாரு?
இருக்கு.
ருத்ரன். எ ருத்ரன் எங்கே போய் செருக்கோ?
சித்தப்பா இது போட்டாங்கல்ல.
எவ்வளோ செருப்பாரு? எங்கே போகிறீங்க?
பக்து
ஆ
ஆளுக்கும் செருப்புக்கும் சம்மந்தமே இல்லையாப்பா. தம்பி தம்பி எங்கே போகிறீங்க தம்பி? ஏப்பா எங்கே போகிறீங்க தம்பி? தம்பி ருத்ரன் எங்கே போகிறீங்க? குமிஞ்சிக்கிட்டே வர்றானு. எங்கே போகிறீங்க ருத்ரன்? எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க?
வராதே.
அதுவும் மகிக்கும் இதுக்கும் ஸ்கூல்ல வேற லீவு, அது மூணு நாள் லீவு. அதுக்காக அவங்களே சேர்த்து அழைச்சிட்டு வந்தாச்சு. அனிதாக்கா நாளைக்கு இங்க வீட்டுக்கு சாமி கும்பிட்றதால அவங்களும் வந்துருவாங்களா?
ஏன் மூணு நாள் லீவுன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுமா?
ஓ, உலக அதிசயம் யாருக்குமே தெரியாது.
இல்லை,
சரி நீ நீ சொல்லுமா, எதுக்கு மூணு நாள் லீவு?
நீ சொல்லு. நீ சொல்லு.
கிருஷ்ணர் பிறந்த நாள்.
அது என்னைக்கு? அது
கோகுலஷ்டமி.
நான் கோகுலாஷ்டமி அது எனக்கு அதெல்லாம் வராது.
என்னைக்கு? அது திங்கக்கிழமை. அது சண்டே என்ன லீவு? திங்கக்கிழமை கோவிலஷ்டமி.
திங்கக்கிழமை தான் எங்கே பார்த்தாலும்.
நாக்கு போட்டாங்கல்ல.
இந்தாங்க.
என்ன அது பேச மாட்டேன்.
பெரியம்மா காட்டு. ஆத்தா பாத்தீங்கன்னா அதிக விரும்பி குடிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா டீ தான். அதை நீங்க நாலு வேளை அஞ்சு வேளை குடிச்சாலும் குடிப்பாங்க ஆத்தா. ஏன்னா அப்படி பிடிக்கும்.
ஆத்தா வந்துட்டு பாருவாச்சு. அவங்க அம்மாவோட உட்காந்துட்டு
ஏ நவுந்து உட்காருங்க.
எங்க அம்மா உட்காந்துக்கையா?
அவங்க ரெண்டு பேரும் அம்மாவும் பொண்ணும் நல்ல பாசத்தை பகிர்ந்துக்கட்டும்.
ஆ, எங்க அம்மாவோட உட்காந்துக்கையா?
நல்லா உட்காந்துக்க
நல்லா தான் ஒட்டி உட்காந்துக்கிறேன். ஆ, எங்க அம்மாவோட நல்லா ஒட்டி உட்காந்துக்க. ஆ,
இந்தாங்க மை மீது அவங்க ஆத்தாருக்கு அம்மாச்சி கொடு.
எங்க நிலா எங்க?
பாப்பா தூங்குதே, இப்பதான் தூங்குது.
இல்லை வரலையே தூங்கி.
என்ன சிரிப்பு, என்ன கெழுப்பு, அழுவையில போவையில.
ஐயோ, இது அதுக்குள்ள அங்கே
கோட்டூரில் தான் நான் பயந்துக்கிட்டு இருந்தேன். அழுகவே இல்லை கோட்டூரில்.
நானும் பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா அங்க ஜாலியா விளையாண்டாங்க.
இது அதுக்குள்ள அங்கே என்னென்ன நினச்சிங்கிற போனல.
சிரிப்பு கெழுப்பு, என்ன சிரிப்பு கெழுப்பு.
பயம்தான் செப்புல தனியாக போகுது அப்படின்னு.
அதுக்கு அதுக்குள்ள மா தம்பி சொன்னா அம்மா கிட்டனா இருக்க முடியா, ஏன்டா
மகிந்தா
அழுவே இல்லை.
அப்பா ஒன்று பண்ற.
ஆச்சி இந்த உனக்கு டீ ஆத்தி வரேன்.
மகிக்கு உடம்பு சரியில்லை, நான் பார்க்க போறேன். மகி என்ன அங்கேயே விட்டுட்டு மாமன் கண்டது வண்டியில் வந்துருச்சு. எப்படி?
ஆத்தா வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சிக்கன் எடுத்துட்டு வந்தாங்க. அது பாத்தீங்கன்னா ஆத்தாவுக்கு வந்து கோழி கால்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்காக வந்து சிக்கனோட சேர்த்து அப்படியே கோழி காலையும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்காக தான் சமைச்சிட்டு இருக்கோம். ஆமா, சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு. இப்ப சாப்பிட வேண்டியதான். பாத்தீங்கன்னா சாப்பாடுலாம் சமைச்சு முடிச்சாச்சு. இப்ப நாங்க சாப்பிட போறோம். ஆத்தாவுக்கு கோழி காலா தேடி எடுத்து வைங்க. ஆத்தாவுக்கு பிடிச்ச கோழிக்கால் சமையல். இந்தாம்மா. ஏ அப்பா, நீ மட்டும் சாப்பிட்டாதான் அப்படி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும் தூக்கத்துல இருந்து கடைஞ்சி வர.
சாப்பிடுதா?
சாப்பிட்றேன். ரசம் போடியா, எனக்கு குழம்பு வேணும். இங்கே வை, நான் போடுறேன்.
அப்போ ஒரு பிளேட்ல தனியா எடுத்து வச்சிருந்துருக்கலாம்ல, எடுத்து வச்சுட்டு ரசம் வச்சிருந்துருக்கலாம்ல.
நிலாவுக்கு சாப்பாடு இல்லை நிலாவுக்கு.
சாப்பாடு தான் இந்த ஈரல் கொடுக்குறோம், சாப்பிட மாட்டேங்குது.
அம்மளே சாப்பிடுங்க.
இந்த இங்க
ஆச்சி உப்புட படுத்துறாச்சு.
போதியா போதியா போதியா.
ம்
அப்புறம் நீ இது உனக்கு ஐயோ, ம- இது பாரு சாப்பிட்றப்ப நீ சாப்பிடுறியா பவுனு? அது காலி சாப்பிட கொண்டு போடு. ஆ, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ம், எப்படி சாப்பிட்ற பாரு. நீ சாப்பிடலையா? தங்க பொண்ணு இல்ல, சாப்பிடு.
நீ சாப்பிடலையாம்மா?
பவுனு என் பவுனு. ஆச்சி வா.
மகி சாப்பிடலையா? மகி எங்க?
மகி சாப்பிட்டுட்டு பசிக்குதுன்னு.
சாப்பிட்டுட்டா. உடம்பு சரியில்லையா?
சரி சரி.
அதனால மாத்திரை போடணும், லேட்டா சாப்பிட்டா.
அதனால மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு.
எப்ப புள்ளைங்க வா, இங்க வா, இங்க வா, ஈரல் தான். நீ சாப்பிடு, வா.
கலக்குவாங்க. ஏ ருத்ரன் சாப்பாடு ருத்ரன் ஆச்சு.
ருத்ரன், வா, ஈரல் கொடு.
சாப்பாடு தம்பி பறிக்க விடு.
அத்தா விட்றா பாரு.
கலக்குவாங்க.